கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிராஸ் டிவிக்கு முன்பதாய் அமர்ந்திருக்கிற சகோதர சகோதரிகளுக்கும் பெரியோர்களுக்கும் சிறு பிள்ளைகளுக்கும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த ராத்திரி வேளையில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த வாரம் கேட்ட சத்தியம், கடந்த மாதங்கள் கேட்ட சத்தியம் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தருடைய கிருபையினால் உங்கள் ஃபோன் கால்கள் வந்தது, உங்களுக்காக நாங்கள் ஜெபித்திருப்போம். எங்களுடைய ஜெபக்குழு மூ மூலம் உங்களுக்காக நாங்கள் ஜெபித்திருக்கிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு அற்புதங்கள் நடந்திருக்கும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்த நாளில் கர்த்தருடைய வேத தியானத்துக்காக எடுக்கிற வசனம் பிலிப்பியர் எழுதின நிருபம் நான்காவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலனுண்டு. பிலிப்பியர் எழுதின நிருபம் அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய தரிசனத்தோடு கூட யூரோப்பியன் கண்ட்ரியில் முதலாவது கட்டம் ஊழியத்துக்கு போகிற ஒரு அனுபவம் தான் இந்த பிலிப்பியர் பட்டணம். இந்த பிலிப்பியர் பட்டணத்துக்கு அவர் கடந்து போகும்போது அவர் ஒரு தரிசனத்தை கண்டார். ஒரு ஆண் ரட்சிக்கப்படக்கூடிய ஒரு தரிசனத்தை கண்டு அவர் அங்கள் கடந்து போகும்போது லீதியாள் என்கிற ஒரு மகளை ஆண்டுடைய வார்த்தை கேட்டு அவர் ரட்சித்தார். ரெண்டாவது நம்ம பார்க்கும் பொழுது ரெண்டாவது அந்த குறிச்சொல்லுகிற தீனாள் என்கிற ஒரு ஆவி அங்கே குடும்பம் ரட்சிக்கப்பட்டிருக்கலாம். மூன்றாவது சிறைச்சாலையில் ஒரு குடும்பம் ரட்சிக்கப்பட்டது. அப்படி ஏறக்குறைய ஒரு மூன்று, உதாரணமாக மூன்று பேரோடு சேர்ந்து ஆரம்பிக்கப்பட்ட சபை தான் இந்த பிலிப்பியர் சபை. அப்போ ஏறக்குறைய ஒரு மூணு குடும்பம் கூட வச்சுக்கிட்டா மூன்று சபை, மூன்று விசுவாச குடும்பங்களை உருவாக்கப்பட்ட நாலு அதிகாரமுள்ள இந்த பிலிப்பு பட்டணத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய சிறைச்சாலையுடைய அனுபவங்கள் அவருடைய அனுபவத்தோடு கூட அவர் எழுதுகிறார். அப்படி எழுதும்போது கடைசி அதிகா நாலாவது அதிகாரத்தில் தான் அவர் இப்படியாக சொல்லுகிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலனுண்டு. இங்கே நம்ம பார்க்கும் பொழுது அவர் பலப்படுத்துகிற கிறிஸ்து, என்ன பலப்படுத்துகிறவர். அப்போ ஒரு பலன் அவருடையக்கு ஏறக்குறைய முப்பத்தஞ்சு வருடம் அனுபவத்துடைய ஊழியத்துடைய அனுபவங்கள் அவருடைய வாழ்க்கையில் இருந்திருக்கலாம். சரித்திரங்களை சொல்லுகிற வரலாறு. ஆனாலும் தன்னுடைய ஜீவிதம் ஊழிய பாதைகளில் ஏறக்குறைய பதினஞ்சு பதினாறு பதினஞ்சு சபைகள் அவர் உருவாக்கினதும், பல மிஷினரி ஊழியங்கள், அவருடைய மிஷினரி ஊழிய பாதை, இப்படி பல ஜீவிதத்தில் கப்பலில் அனுபவம், கரையில் வரும்போது விரியம்பாம்பு கடித்த அனுபவங்கள், இப்படி பல அனுபவங்கள் அவருடைய ஜீவிதத்தில் ஊழிய பாதைகளில் வந்திருக்க போது அந்த வார்த்தை அவருடைய ஜீவிதத்தில் எல்லாம் தகர்ந்து போன அனுபவங்கள், அவர் உடைந்து போன அனுபவங்கள் அவருடைய ஜீவிதத்தில் வந்தபோது, வாழ்க்கைக்கு வந்தபோது தான் அவர் சொல்லுகிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலனுண்டு. அப்போ தன்னுடைய ஜீவிதத்தில் மிஷினரி பாதைகளில் வந்த எல்லாவற்றிலையும் அவருடைய பலத்தினாலேயோ அல்ல, அவர் போனது தெய்வ பலத்தினால. இன்றைக்கு பலன் பைபிள் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிற போது அவர் பலன் அடைந்து, ஒரு பலன், தெய்வ பலம், மனுஷனுடைய பலன் நமக்கு நல்லா காணும்போது ஒன்று சாமுவேல் அவர் யுத்த காலத்தில் நிற்கும் பொழுது தன்னுடைய ஜீவிதம் பதினேழுல நிக் பதினேழு வயசில் நிற்கும்போது அவர் அபிஷேகத்துடைய பலத்தில் நிற்கிறாரு. கோலியாத்து தன்னுடைய சரீரமான ஆறடி உயரத்துடைய பலத்தில் நிற்கிறார். மனுஷனுடைய பலமும் தெய்வத்துடைய பலமும். இன்றைக்கு சாத்தானுடைய பலன், சாத்தானுக்கு பலன் இருக்கு, மனுஷனுக்கு பலன் இருக்கு, தெய்வனுக்கு தெய்வத்துக்கு பலன் இருக்கு. இன்றைக்கு நாம் நம்முடைய ஜீவிதத்தில் ஏற எழுபது இல்லைன்னா எண்பதும் போது சஞ்சலம் வருத்தம் என்று சொல்லுது. மனுஷனுடைய ஆரோக்கியம் ஏறக்குறைய ஒரு நாற்பது வயசு ஆகும்போது, முப்பத்தெட்டுக்கு மேலே போகும்போது தன்னுடைய ஆரோக்கியங்கள் குறைகிறதாய் காணப்படும். அப்போ மனுஷனுடைய பலன் ஏறக்குறைய ஒரு நாற்பது வயசு கூட வைக்கலாம். ஆனால் தெய்வத்துடைய பலன், காலேபு சொல்லுகிறா, எனக்கு அன்றைக்குள்ள பலன் எனக்கு இன்றைக்கு, எனக்கு எண்பது வயதாயிட்டு எனக்கு அன்றைக்குள்ள பலன் எனக்கு இன்றைக்கு இருக்கு. அப்போ தெய்வ பலன், மனுஷ பலன், சாத்தான் அவனுடைய பலன் லெக்கியோனுக்குள்ளே இருக்கும்போது அவனுக்குள்ள பயங்கர ஆறாயிரம் பூதங்கள் அவனுடைய சரீரத்தில் இருக்கும்போது அவனை பிடிக்க யாராலையும் முடியாது. அதனால தான் அவனை சங்கிலினால் கட்டை போட்டு அவன் கட்டை அவன் எங்கே கொண்டு அவனை கொண்டு ஒரு சுடுகாடில் கல்லறையில் அவனை போட்டுருந்து அவனை சரீரத்தில் இருக்கிற பலன்.
அது பிசாசு அவனுக்குள்ள இருக்கிற ஒரு பலன். இன்றைக்கு பலருக்கும் பலவித பலங்கள். இன்றைக்கு மனுஷன் மனுஷனுடைய பலத்தில் இன்றைக்கு தேவ சபைக்கு விரோதமாய் எழும்பதை காண முடியுது. சரீர பலத்தினால ஊழியங்களில் இன்றைக்கு பலரும் பார்க்குறாங்க. இந்த கல்லுமேல் சபையை கட்டுவேன், பாதாளம் மேற்கொள்ள முடியாது. பிசாசுடைய பலத்தில் பல ரீதியில் சபைக்கு விரோதமாக சபையை வளர விடாதபடிக்கு சாத்தான் அவனுடைய பலத்தில் ஓடிக்கிட்டு இருக்கிறான். மனுஷ பலத்தில் ஓடுதோ ஒரு கூட்டம், தெய்வ பலத்தில் ஓடுகிறோம். அல்லேலூயா. இந்த நாளில் நாம் எந்த பலத்தில் நம்ம நிற்கிறோம்? நம்முடைய தெய்வ பலன். நம்ம என்னுடைய சரீரத்தில் பலவித பலகீனங்கள் இருக்குது. ஆனால் ஒரு ஆலயத்தில் வந்து பிரசங்கிக்கிறதுக்கோ தேவனுடைய வார்த்தைகளை பேசுவதற்கோ என்னுடைய சரீரத்துடைய பலகீனங்கள் ஒன்றும் என்னை மேற்கொள்ள முடியலை. நான் அது டாக்டர் இடத்துல சொன்னார், நீங்கள் உங்களுக்கு மெயின் அட்டாக்கு உங்களுக்கு மூணு வந் இது மூணாவது தடவை வந்தாச்சு, அப்போது நீங்கள் பேசக்கூடாதுன்னு சொன்னாப்புல. ஸ்தோத்திரம். என்னால் பேசாமல் இருக்க முடியாது. தெய்வ பலன். பிரசங்கிக்கும் போது எந்த ஒரு சரீரத்தில் எந்த ஒரு குழப்பமும் எனக்கு உண்டாகலை. என்னுடைய டாக்டர் ஸ்தோத்திரம், நாலு ம நாலு மணி வரை தான் உங்களுடைய காலாவதி எனக்கு டைம் கொடுத்தது. ஆனாலும் நான் ஆராதிக்கிற தேவன் தெய்வ பலன் இன்றைக்கு வர நம்மளை என்னை நடத்துகிறது. அப்போ தெய்வ பலன் இன்றைக்கு நம்ம மேலே இருக்கணும். மனுஷனுடைய பலன் அது மனுஷனை கண்டாலும் பயப்படும், சாத்தானை கண்டாலும் பயப்படும். தெய்வ பலன் ஒருபோதும் சாத்தானையும் பயப்படாது, மனுஷனையும் பயப்படாது. ஏன்னா நம்ம பயத்தினுடைய ஆவி நமக்குள்ள தரல, நமக்கு ஒரு பலத்தின் ஆவி நமக்குள்ள ஊற்றப்பட்டிருக்குது. அப்போ நமக்கு ஒரு பலத்தின் ஆவி இருக்கும் என்று சொன்னால் இன்றைக்கு சரீரத்தில் வரக்கூடிய விஷயங்களுக்கு மேலே தெய்வ பலம் இருக்கிறவங்க ஜெயிக்க முடியும். பிசாசி கொண்டு வரக்கூடிய விஷயங்களை ஜெயிக்கிறதுக்கு தெய்வ பலம் வேணும். Praise the Lord, ஹalleluya. அப்போது மனுஷன் தெய்வத்தோடு கூட அப்போஸ்தலர் இருக்கும் போதும் இயேசுடைய ஊழியத்தில் அவர்கள் கடந்து போகும்போது அவங்களுக்குள்ள பயம் இருந்தது. லாசரை எழுப்ப போகும் சொல்லும்போது சிஷ்யர் நம்மளும் நம்மளும் போவோங்க, அவங்க கல் எரித்து நம்மளை கண்டிப்பாக கொல்லுவாங்க. ஒரு பயம் இருந்துச்சு. இயேசுவை காட்டி கொடுக்கிற சூழ்நிலைகள் வரும்போது மறுதளிக்கிறதுக்கு ஒரு பயத்தினால் அவங்க மறுதளித்து அவங்க மறுபடியும் போயிட்டாங்க. அவங்க வந்த தொழிலுக்கு அவங்க திரும்ப போனாங்க. இயேசு கிறிஸ்து போய் திரும்பியும் அவர்களை அழைத்து கொண்டு வந்ததை நமக்கு காண முடிகிறது. அப்போ அவங்களுடைய பலன் இயேசுவோடு கூட இருந்தும் அவங்களுக்குள்ள பலன் இல்லாதனால தெய்வ ஊழியத்தில் அவங்களால நிற்க முடியலை. அநேக விஷயங்கள் அவங்களுக்குள்ள பயமும் சோர்வுகளும் காணப்பட்டது. இந்த நாளில் தெய்வத்தை ஆராதிக்கிறவங்க விஷயங்களுக்கு முன்பதாய், போராட்டங்களுக்கு முன்பதாய், சோர்வுகளுக்கு முன்பதாய், பிரச்சனைகளுக்கு முன் நடுவில் நிற்கிற தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் ஒரு தெய்வத்துடைய ஒரு பலன் இருக்கும்னு சொன்னால் நம்ம ஜெயிச்சிருவோம். ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் அப்போஸ்தலர்கிட்ட ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னார். என்ன சொன்னாருன்னா, நீங்கள் எருசலேமை விட்டு நீங்கள் போயிடக்கூடாது, நான் போகிறேன், உங்களுக்கு ஒரு தேற்றவாளனை அனுப்புகிறேன். இப்போ எருசலேமை விட்டு கா போகாமல் ஏறக்குறைய பத்து நாட்கள் அவங்க இருந்தபோது, மார்க்குடைய மேல் மாடியில் இருக்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு பலத் வந்தது. வசனம் என்ன சொன்னால், பலன் அடைஞ்சு எருசலேமிலும் யூதாவிலும் சகல தேசத்திலும் நீங்கள் சாட்சிகளாக இருப்பீர்கள். ரெண்டாவது அதிகாரத்தில் அவர் மேல் மாடியில் இருக்கும்போது அக்கினிமயமான நாவுகளோடு கூட அவங்க மேலே வந்தபோது அவங்களுக்கு ஒரு பலன் அடைந்து எந்த இயேசுவை மறுதலித்தாங்களோ, எந்த இயேசுவை விட்டு விலகி போனாங்களோ, எந்த இயேசுவுக்காக நிற்காம மறைஞ்சாங்களோ, அந்த பலன் வந்தபோது அவங்க தைரியத்தோடு கூட எருசலேமில் தேவனுடைய வார்த்தைகளை பேச ஆரம்பித்தார்கள். அவர்களுக்குள்ள பலன் அடைந்து எருசலேமிலும் யூதாவிலும் சமாரியா இப்படி பல இடங்களுக்கு இந்த பலன் வந்தபோது சுவிசேஷம் கடந்து போச்சு. இந்த ராத்திரி வேளையில தெய்வ பலன் இன்றைக்கு உங்களுக்குள்ள இருக்கும்னு சொன்னா, சிம்சோனிடத்தில் ஒரு தெய்வ பலன் இருந்துச்சு. இந்த பலத்தை இந்த பெலிஸ்தீன ஸ்திரீ முகாந்திரம் சிம்சோனுடைய பலன் எங்கன்னு கண்டுபிடிக்க ஆரம்பித்தாங்க. குறிப்பிட்ட நாள் தன்னுடைய ஜீவிதத்தில் தன்னுடைய பலனை மறைத்து மறைத்து இருந்து ஒரு ஒரு நாள் தன்னுடைய ஜீவிதத்தில் தன்னுடைய பலனை அவள் சொன்னது நிமித்தம் தன்னுடைய ஜீவிதம் தகர்ந்து போன அனுபவங்கள் காணப்பட்டது. ஆனாலும் தாகத்தோடு கூட இருக்கும் தெய்வ பலன் கடைசி அவர் மேல் வெளிப்பட ஆரம்பித்தது.
இன்றைக்கு ஒரு தெய்வ பலன் இருக்கிற நாம் பல நேரங்களில் சத்ரு நமக்குள்ள போராடி, சத்ரு நம்மளுக்குள்ள ஜீவிதத்தில் எந்த விதங்களிலும் எதிர்ப்புகளை கொண்டு வந்து எந்த சூழ்நிலைகளையும் நாம் தெய்வத்துக்காக ஒரு நல்ல போராட்டம் போராட விடாதபடி, தெய்வத்துக்காக நம்முடைய குடும்பத்தில் நிற்க விடாதபடி, தெய்வத்துக்காக நம்ம ரிலேட்டிவ் மத்தியில் ஒரு சாட்சியாக நிற்க விடாதபடி, நாம் தெய்வத்துக்கு நம்முடைய தலைமுறைகள் மத்தியில், நம்முடைய குடும்பம், நம்முடைய வசிக்கிற பகுதி மத்தியில் தெய்வத்துக்காக ஒரு சாட்சியாக நிற்க விடாதபடி சத்ரு பல விதங்களில் நம்முடைய வாழ்க்கையில் சில போராட்டங்கள் போராடி பல நேரங்களில் நாமும் சோர்ந்து போய் விழுந்து போகிற அனுபவங்கள் இருக்கிற இன்னைக்கு ஆவியானவர் சொல்லுகிறார், சியோனே எழும்பு, உன் வல்லமையை தரித்துக்கொள், உன் அலங்கார வஸ்திரத்தை நீ உடுத்துக்கொள். எதுக்குன்னா தெய்வ பலத்தோடு கூட விழுந்து போன இடங்களில் சத்ருக்கள் நமக்கு விரோதமாய் எழும்பி நின்ற இடத்துல நாம் தோல்வி தோல்வியை கண்ட ஸ்தானங்களில், பொருளாதார மண்டலத்தில் தோல்வியை கண்ட ஸ்தானத்தில், சமாதான சந்தோஷத்தில் தோல்வி கண்ட ஸ்தானங்களில் இயேசுவின் நாமத்தின் மேல் ஒரு உயர்வுகளை காண விடாதபடி உள்ள போராடுகிற போராட்டங்கள் மத்தியில இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு கூட பேசுகிறார். நிச்சயமா மறுபடியுமாய் ஒரு தெய்வ பலன் இந்த ராத்திரி வேளையில நீங்க பெற்றுக்கொண்டீங்கன்னா அந்த தெய்வ பலத்தினால நாம் சத்துருக்களை ஜெயிக்க முடியும். நமக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிற சத்துருடைய வல்லமைகளை ஜெயிக்க முடியும். அவனுடைய அதிகாரங்களை ஜெயிக்க முடியும். மனுஷன் நமக்கு விரோதமாக குழி வெட்டுகிற குழிகளிலிருந்து நாம் அதில் ஜெயம் பெற முடியும். ஏன்னா நமக்குள்ள இருக்கிற மனுஷனுடைய பலம் அல்ல, பிசாசுடைய பலம் அல்ல, தெய்வத்துடைய ஒரு பலன். தெய்வத்துடைய பலம் இருக்கிற தெய்வ பிள்ளைகளே இன்றைக்கு தெய்வத்துக்காக நிற்க முடியும். பல சூழ்நிலைகள், பல போராட்டங்கள் நம்முடைய ஜீவிதங்களில் பல நேரங்களில் கடந்து வரும்பொழுதெல்லாம் நாம் என்ன செய்வோம் தெரியுமா? சில நேரங்களில் சோர்ந்து போயிடுவோம். எனக்கு தெய்வ சோத்திரம், எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ போராட்டம்? ஆண்டு சொல்லுகிறா, தாவீதை மட்டும்தான் யுத்த களத்தில் அவரோடு கூட இருந்த பலரையும் ஸ்தோத்திரம் சகோதரமாரெல்லாம் இராணுவ சேனையுடைய சகல பலசாலிகளாய் சரீர சரீரத்துடைய பலசாலிகளாய் இருக்கும்போது இதை பார்க்கும்போது ஆரோக்கியமுள்ளவர்கள். ஆனால் ஈசாய் கிட்ட சாமுவேல் இனி உனக்கு யாரு ஒரே ஒருத்தர் இருக்கிறான், அவனுக்கு ஒன்றும் பலம் கிடையாது, அவன் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறான். அப்போ சாமுவேல் சொன்னது, உங்க உன் சரீரத்துடைய பலம் உள்ளவன் அல்ல ஆண்டவர் தேடுது. ஆண்டவருக்கு தேவை பிரைஸ் the Lord, ஹalleluya. அவருக்கு விருப்பமான, அவர் தெரிந்து கொள்ளப்பட்ட, அவரால் அழைக்கப்பட்ட தாவீதுக்கு மேல ஆண்டவர் சொன்னார், இவன் எனக்கு போதும், இவனை நான் யுத்த களத்தில் நிறுத்த போகிறேன். இயேசுவின் நாமத்தின் மேல் சரீர பலம் கொண்டோ, பிரைஸ் உலகத்துடைய பல அறிவு ஞானத்தை கொண்டோ நாம் தெய்வத்துக்காக நாம் யுத்த களத்தில் நிற்க முடியாது. அவருடைய அபிஷேகம் உள்ளவங்க மட்டும்தான் இன்றைக்கு தெய்வத்துக்காக நிற்க முடியும். உடாவான ரீகவான சம்பல வல வல. பலரும் கிறிஸ்துவ ஜீவிதத்தில் கலாத்தியர் சபை மூன்றாவது அதிகாரம் சொல்லப்படுகிறது, ஆதியில தொடங்கி நீ மாமிசத்தில் முடிச்சாய். அப்ப ஆவியில தொடங்கின ஜீவிதத்தில் ஓ பலவிதமான போராட்டங்கள் ஆவிக்குரிய மண்டலங்களில் பலவித போராட்டங்கள் நம்முடைய ஜீவிதங்களில் கடந்து வரும்போது நாம் பல நேரங்களில் குடும்ப சூழ்நிலைகளில், பொருளாதார சூழ்நிலைகள், குடும்பத்துடைய கலகம், பிரச்சனை, போராட்டங்கள் எல்லாம் வரும்போது நாம் சோர்ந்து போகும். ஏன்னா சரீர பலத்தினால நிற்க முடியாது. ஆனால் தெய்வ பலன் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல ஒரு தெய்வ பலம் ஒன் ரெண்டாவது அதிகாரத்தில் வெளிப்பட்டது. அந்த தெய்வ பலன் அவர்களுக்குள்ள கடந்து வந்த போது அந்த பலத்தினால கர்த்தாவே இயேசுவின் நாமத்து மேல் அவ்வளோ போராட்டங்கள் தன்னுடைய ஜீவிதத்தில் வந்த போதும், அநேக தகர்ச்சைகள் தன்னுடைய ஜீவிதங்களில் வடந்து கடந்து வந்த போதும் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஸ்தோத்திரம், சுவிசேஷம் எங்க மேல விழுந்திருக்கிற கடமை. இந்த சுவிசேஷங்களை நாங்கள் சொல்லாமல் இருந்தால் எங்களுடைய ஜீவிதம் ஐயோ என்று சொல்லி அவங்க போராட்டத்திலையும் பல இரத்த சாட்சிகளாய் மரித்தாலும் அவர்கள் எடுத்த போ நின்ன அவங்க திரும்பி பார்க்காதபடி அவங்க முன்பில் அவங்க முன்னிலாட்டு அவர் ஓட ஆரம்பித்தார்கள். இந்த ராத்திரி வேளையில பிரியமான தெய்வ பிள்ளைகளை பல போராட்டங்களினால, பல சோதனைகளினால, பல நெருக்கத்தினால, கண்ணீரின் பாதையினால, ஓ தாரித்திரத்தினால, ஸ்தோத்திரம், ஒரு ஜீவிதத்திலையும் ஜெபம் பண்ணி ஓ பிரைஸ் உபவாசித்தும் நான் கர்த்தரை தேடியும் ரகசியமான தெய்வத்தை தேடியும் ரகசியமா தெய்வத்தோடு கூட ஐக்கியப்பட்டு இருந்தோம் என் ஜீவிதத்தில் போராட்டங்களுக்கு மேல போராட்டம், ஒருபோதும் ஜெயம் இல்லை, வெற்றிகரமான ஜீவிதம் கிறிஸ்தவ வாழ்க்கை அவ அந்த படகுல வாழ முடியாத அனுபவத்தில் சோர்ந்து போயிருக்கிற உங்களை இந்த ராத்திரி வேளையில் ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். இன்றைக்கு சிம்சோன் மேல ஒரு அபிஷேகம் திரும்ப வெளிப்பட ஆரம்பித்ததுன்னு சொன்னா, அப்போஸ்தலர் சிஷ்யர்கள் மேல திரும்ப ஒரு அபிஷேக பலன் வெளிப்பட ஆரம்பிச்சுன்னா, இந்த ராத்திரி வேளையில நீங்க ஒப்பு கொடுப்பீங்கன்னா ஒரு தெய்வ பலன் உங்க மேல இறங்கும். இயேசுவின் நாமத்து மேல் எல்லாம் ஒப்பு கொடுக்க ஆரம்பிப்போமா? ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. உன்னோட வாழ்க்கையில பயம், ராத்திரி எழும்புனா பயம், ஓ குடும்பத்தில் பல எழும்பும்னு எனக்கு ஒரு பயம், பிரச்சனைகளை வரும்னு பயம், போராட்டங்களை வரும்னு பயம், பலவிதமான செய்வன கட்டுகள், மந்திர கட்டுகள் பயம். இயேசுவின் நாமத்துமே ஓ பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். ஓ திகையாத, நான் உன் தேவன் என்று சொன்னீரே. இந்த நாளில் ஆண்டவரை பல ஜீவிதத்தில் ஒரு கர்த்தர் கூட இருந்தும், ஒரு தெய்வ பலன் இருந்தும், மனுஷ பலனை கண்டு பயந்து, பிசாசுடைய பலனை கண்டு பயந்து ஓ சோர்ந்து போயிருக்கிற மகளே, இன்றைக்கு தெய்வத்துடைய ஆத்மாவு உன்னோடு கூட பேசுகிறது. இயேசுவின் நாமத்துமே நான் பயத்தின் ஆவியை கொடுக்கிறேன், வெள்ளத்தின் ஆவியை கொடுத்திருக்கிறேன். இந்த ராத்திரி வேளை ஒரு இறங்கட்டும் ஆண்டவரே, ஒரு அக்கினி அபிஷேகம் இறங்கட்டும் அப்பா, ஒரு தெய்வ பலன் வெளிப்படட்டும் ஆண்டவரே. என்னால் ஒப்பு கொடு இயேசுவின் நாமத்துமே. ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு நல்ல போராட்ட போராடுகிற ஒரு யுத்த காலத்தில் பதினேழு வயது ஒரு மனுஷன் தெய்வ பலத்தில் நின்றா. இந்த ராத்திரி வேளையில ஓ மறுபடியும் தெய்வ பலத்தில் நிற்பீங்கன்னா இனி தோல்விகள் இல்லை. ஓ இனி ஆண்டவர் ஜெயகரமான வாழ்க்கை வரும். விட்டு கொடுங்க, விட்டு கொடுங்க இயேசுவின் நாமத்துமே. ஒரு தெய்வ பலன் என்னுடைய ஜீவிதத்தில் வரட்டும். ஓ கடபாரத்தை குறித்து எனக்கு ஒரு பயம், ஓ ஜெபிக்கும் போது கடனை குறிச்சுள்ள பயம், பிரைஸ் பலகீனத்தை குறிச்சுள்ள பயம், சோத்திரம் எதிர்காலத்தை குறிச்சுள்ள பயம் இயேசுவின் நாமத்தில். ஒரு கர்ப்பத்துக்கு கிடைக்கல பயம் இயேசுவின் நாமத்தில் பாரம். ஓ ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிற பயத்தின் ஆவியில இப்பொழுது மறுபடி எழும்பு சீயோனே, வல்லமை தரித்துக்கொள் இயேசுவின் நாமத்துமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தெய்வத்துடைய கரம் வெளிப்பட்டதுக்காய் ஸ்தோத்திரம். தெய்வத்துடைய மகத்துவம் வெளிப்பட்டதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்துமே தெய்வத்துடைய வல்லமை வெளிப்பட்டதுக்கான நிச்சயமா தேவன் ஒரு புதிய பலனை உங்களுக்கு தந்திருக்கணும். குடும்ப ஜீவிதத்தில் போராடுகிற சகல போராட்டங்களும் ஜெயிக்கிற ஒரு பலனை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.